நம சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 350க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இதுபோல் நிறைய நான் போட்டுட்ருக்கேங்க. இதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு சிறு வயதிலேயே அவருடைய இறப்பானது நிகழ்ந்திருக்கு. அந்த ஜாதகத்தினுடைய முழுமையான விளக்க வீடியோவாக இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உதாரண ஜாதகம் எல்லாமே முழுமையாக நம்ம தெளிவான விளக்கமாக மற்றவர்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நம்ம நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போடுறோங்க. எல்லாமே வெளிப்படையாக தான் எனக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கோ அதெல்லாம் வந்து வீடியோக்களாக நான் பதிவு பண்ணுறேன். மேலும் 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 நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதையும் நான் மறுபடியும் மறுபடியும் பல்வேறு வீடியோக்களாக நான் தொடர்ந்து பதிவு செய்த வண்ணம் இருப்பேங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் இந்த வீடியோ போட்டது ரொம்ப தெளிவாக புரியுது, இந்த தசாபுத்தி சூட்சமன்னு ஒரு வீடியோ போட்டீங்க, அவ்வளோ கிளியர் கட்டாக எல்லாத்தையும் சொல்கிறீங்க, எல்லாமே நாங்கள் எங்களுக்கு இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு விளக்கமாக அந்த வீடியோக்கள் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போன்ற இன்னும் பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பதிவு செய்வோம். இந்த ஜாதகமும் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுடைய தந்தையார் வந்து இந்த பையனுடைய அப்பா வந்து ஜாதகத்தை அனுப்பி இந்த ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தை அனுப்பின உடனே அதற்கு முன்பு நான் அதை ஆய்வு செஞ்சுருவேன். ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அந்த ஆய்வு செஞ்ச பிறகு டக்குன்னு அவங்களுக்கு நான் கால் பண்ணி பலன் சொல்லுவேன். அதுக்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவேன். இந்த ஜாதகத்தை எடுத்த உடனே ஆய்வு செய்யும்போது இந்த ஜாதகத்தில் அனைத்து விஷயங்களுமே சிறப்பில்லாத அமைப்பில் இருந்தது. இப்போ கால் பண்ணி அவங்களுக்கு பலன் சொல்லும்போது, சார் இந்த ஜாதகத்தில் முழுமையாக பலன் சொல்ல முடியாத அளவில் இந்த ஜாதகம் இருக்குது, எல்லா விஷயங்களுமே இங்கே பாதிக்கப்பட்ட நிலையிலேயே இருக்கின்றது, இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியல, பலன் சொல்ல தடுமாறக்கூடிய சூழ்நிலையாக அந்த ஜாதகம் இருக்குது.
அப்படின்னு சொல்லும்போது ஆயுள் ஸ்தானத்தை சொல்லுங்கள் சார், ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குங்க? எந்த ஒரு பலனுமே முழுமையான பலனே இதில் கிடையாதுங்க. இந்த பலன் சொல்ல முடியாது இந்த ஜாதகத்தில் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்குங்க. தற்போது அனைத்து விஷயங்களையுமே ஆய்வு செஞ்சு பார்த்ததில் இந்த ஜாதகத்துக்கு பலனே சொல்ல முடியாத அளவில் இந்த ஜாதகம் இருக்குது, தடுமாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. இது வந்து நான் வந்து சொல்ல வேணாங்க, வேணா உங்களுடைய தந்தை மகன் அப்படிங்கிற அமைப்பில் இந்தமாரி இருக்குன்னு நான் என்னால் சொல்ல விரும்பலை, நீங்களே சொல்லிவிடுங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சார், என்னுடைய பையன் வந்து 19/8/2023 அன்று அவர் வந்து சூசைடு அட்டன் பண்ணிட்டாருங்க, அவர் இறந்துட்டார். இந்த ஜாதகத்தை உங்கள் அனுப்புனது உங்களை சோதனை பண்ணணும், சோதிக்கணும், இறந்த ஜாதகத்தை பார்த்து உங்கள்கிட்டேருந்து உங்களை சோதனை பண்ணணுங்கிறதுக்காக நான் அனுப்பலை. இவர் எதனால் இறந்தார், இது உண்மையிலேயே இந்த இறப்பு வந்து உண்மையிலேயே நிகழ்ந்திருக்க வேண்டியதுதானா, இல்லை இதிலிருந்து அவரை காப்பாற்றப்பட்டிருக்கலாமா, ஆனால் இதற்கு காரணம் நான் தானா? ஏன்னா நானும் சில நேரங்களில் எப்போதும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக அவர்கிட்ட பேசுவேன், ரொம்ப ரொம்ப பாசமாக நான் பேசுவேன். அன்றைக்கி ஒரு நாள் என்ன பண்ணேன், ஏன்டா இப்படி பண்ணுற, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேடா, பொறுமையாக இருடா அப்படின்னு இந்த வார்த்தை தான் நான் சொன்னேன். வாடா போடானே பேச மாட்டேன், ஆனால் அன்றைக்கி அந்த வார்த்தையை நான் சொன்னேன், அதனால் அவன் செஞ்சுக்கிட்டானோ அப்படிங்கிற அமைப்பு எனக்கு ஒரு உறுத்தல் இருந்தது சார். கடந்த 4 மாதங்களாகவே எனக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக இருக்குது, நம்ம தான் திட்டிட்டோமோ பையனை அப்படிங்கிற உறுத்தல் வந்து எனக்கு இருக்குங்க சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதற்கு என்ன சார் காரணம்? உண்மையிலேயே அவருடைய ஜாதகத்தில் ஆயுள் பலம் இல்லையா அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு. இந்த அவர் வந்து நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்தவர். அப்போ அந்த நேரத்தில் அவருடைய சர்டிஃபிகேட் சம்மந்தமாக விஷயங்களில் பிரச்சனைகள், அதை தர இயலாத நிலையில், அதை பெற முடியாத நிலையில் அவர் வந்துட்டார். இப்போ இது எதுவுமே வந்து ஒரு பிடிவாத குணம், அதிகப்படியான பிடிவாத குணம். இந்த நிமிஷத்தில் இது வேணும் அப்படின்னா அதை பெற்றே தீர வேண்டும் என்கின்ற ஒரு அதிகப்படியான ஒரு பிடிவாத குணத்தை கொண்டவராக இந்த ஜாதகர் இருந்திருக்காருங்க. இந்த நேரத்தில் வேணும், 12 மணி ஆனாலும் இது எனக்கு வேணும், இதை கொண்டு வந்து கொடுத்தே கொடுக்கணும் அப்படி சொல்லக்கூடிய அளவில் தான் அந்த ஜாதகர் இருந்திருக்கார். இதற்கு இந்த அளவுக்கு பிடிவாத குணம் உள்ளவராக இருக்காருங்க சார். எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செயல்படுத்தணும், உடனே அந்த கம்பெனியில் சர்டிஃபிகேட் வாங்கணும், நான் வேறு இடத்துக்கு போகணும், வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணணும்னு எல்லாமே உடனே உடனே செயல்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் உடையவராக அவர் இருந்திருக்கார். அப்போ இந்த தகப்பனார் வந்து அந்த ஜாதகத்தை கொடுத்த ஒன்று நம்ம கணிச்சது என்னென்ன அமைப்பு, எதனால் இவருக்கு இந்த இறப்பு நிகழ்ந்தது, அதற்கு கோச்சாரமும் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கு. ஒரு சம்பவம் நிகழணும்னா கோச்சாரமும் ஜனனகால ஜாதகமும் ஒன்றாக இணையணும். அவ்வாறு இணையும் போதுதான் அந்த சம்பவம் நிகழும். எல்லோருக்குமே அந்த சம்பவம் நிகழ்ந்துரும்னா நிகழாது. அங்கே லக்னம் லக்னனுடைய வலுவை பொறுத்து அது நிகழும். லக்னம் நன்றாக இருக்கின்றது, லக்னாதிபதி நன்றாக, ஆயுள் சாணாதிபதி நன்றாக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கோச்சார அமைப்பு வலு குறைந்த அளவில் வரும்போது கஷ்டப்படுவாங்க, சில இடர்பாடுகளை சந்திப்பாங்க, சில ஆபரேஷன்கள் நடக்கும், இது போன்ற விஷயங்கள் நடக்குமே ஒழிய முழுமையாக அவங்களுக்கு பாதிக்கப்பட்டுடுவாங்கன்னு சொல்லிட முடியாது.
அது ஜாதகத்தினுடைய வலுவை பொறுத்து அமையும். அது போன்ற உள்ள அமைப்பில் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பையன் வந்து 5/8/2001 பிறந்திருக்காருங்க. 11:23 AM. இவருடைய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது லக்னம் துலாம் லக்னம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்க அமர்ந்திருக்காருங்க? 9ஆம் இட பாக்கிய ஸ்தானத்துல ராகுவோடு நெருங்கி கூடப்பட்டிருக்கின்றார். ராகு இருவரையுமே கடுமையாக பீடித்திருக்கின்றார். ராகு 10 டிகிரியில், சுக்கிரனும் 10 டிகிரியில், குரு 11 டிகிரியில். இங்கே ராகு, சுக்கிரன், குரு மூன்று பேருமே நெருங்கிய இணைவு. லக்னாதிபதியும் அவர்தான், அட்டமாதிபதியும் அவர்தான். துலா லக்னத்திற்கு ஆயுள் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் சுக்கிரன் தான். அப்ப லக்னாதிபதி அங்கே முழுமையாக பாதிக்கப்பட்டு விட்டார். அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி அவர்தான். நம்ம ஆயுள் ஸ்தானத்தை கணிக்கும் போது என்னன்னு சொல்றோம்? லக்னம், லக்னாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானம், ஆயுள் காரகன் சனி. இது போன்ற அமைப்பு எல்லாத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும் ஆயுளை கணிக்கும் போது. அப்ப இங்க பாருங்க, லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் ராகுவோடு கூடப்பட்டு, அட்டமாதிபதி 8ஆம் இடத்துல சனி இருந்தா காரக பாவக நாஸ்தி கிடையாது சார். 8ஆம் இடத்துல சனி தாராளமாக அமரலாம் என்று சொல்றீங்க. 8ஆம் இடத்துல சனி அமரலாம், தவறில்லை. ஆனா அதை செவ்வாய் பார்க்கக்கூடாது. கடுமையான பாவத்துவம். பலன் எங்க இருக்குங்க? சுபத்துவ பாவத்துவத்துல தாங்க பலன் இருக்கு. அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா, பாவத்துவம் அடைந்துள்ளதா, இதுலதான் விஷயமே இருக்கு. இங்கே 8ஆம் இடத்துல சனி தனித்து அமர்ந்தார் அப்படின்னா இன்னும் சில ஆண்டுகள் அவர் வாழ்வார். ஆனா 8ஆம் இடத்துல சனி அமர்ந்து அதை செவ்வாயினுடைய பார்வை. இங்கே லக்னாதிபதிக்கு நீங்க பாருங்க, செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை. ராகு, சுக்கிரன், குருக்கு அனைத்துக்குமே செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை. லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சனி அமர்ந்து அந்த சனியை செவ்வாய் பார்த்தது. 18 டிகிரில சனி, 23 டிகிரில செவ்வாய், முழுமையாக செவ்வாய் சனியை பார்க்கிறார். கடுமையான பாவத்துவம். ஆயுள்காரகன் சனி கடுமையான பாவத்துவம் அடைகின்றார். 8ல் சனி மறைவு என்று எடுக்க வேண்டிய தேவையில்லை. 8ல் சனி இருந்தால் தீர்க்காயில். ஆனால் அதே சனி செவ்வாயினுடைய பார்வையை வாங்கிவிட்டால் கடுமையான பாவத்துவம். லக்னாதிபதி கெட்டு விட்டார், அட்டமாதிபதி கெட்டு விட்டார், ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அந்த சுக்கிரன் கெட்டு விட்டார், ஆயுள்காரகன் சனியும் இங்கே பாதிக்கப்பட்டு விட்டார், ஆயுள் ஸ்தானமும் இங்கே செவ்வாயினுடைய பார்வையால் பாதிக்கப்பட்டு விட்டது. ஆயுள் ஸ்தானம். அப்ப அனைத்து விஷயங்களும் இங்கே அடிபடுது. பிறந்த காலங்களில் அப்ப எப்படி சார் பிறந்த, அப்ப எப்படி இத்தனை வயசு வரைக்கும் வந்தார்? 21 வயது முடிந்து 22வது வயது. அவர் 5/8/2001 பிறந்திருக்காரு. 19/8 அவருடைய இறப்பு நிகழ்ந்திருக்கு. இந்த அமைப்பு இவர் பாருங்க, ராசியை பாருங்க, சந்திரன் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், 29.53. அப்ப மேக்சிமம் அடுத்தது கும்பராசிக்கு செல்லக்கூடிய அமைப்புல மகர ராசி கும்பராசிக்கு தற்போதைய அமைப்புல ஏழரை சனியில மகர ராசிக்கு ஜென்ம சனி அந்த காலகட்டத்தில் நடந்தது. இப்ப கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப மகர ராசிக்கு கும்பராசிக்கு இன்னும் ஏழரை சனி முழுமையாக முடியல. கடுமையான மன அழுத்தம்.
கடுமையான மன அழுத்தத்துக்கு அவர் ஆட்பட்டிருக்காரு. அது இல்லாம நீங்க இங்க என்ன நினைப்பீங்க, பௌர்ணமிக்கு அருகாமையிலே பிறந்திருக்கின்றார். அப்ப சந்திர அதியோகத்துல இந்த ராகு சுக்கிரன் குருலாம் வரமாட்டாங்களா? சந்திர அதியோகம் எல்லாவற்றையும் மாற்றும் என்று சொல்கிறார்களே, சந்திர அதியோகத்தில் சந்திரனே இங்க முழுமையாக 29 டிகிரி அடுத்தது கும்பராசிக்கே செல்லக்கூடிய அமைப்புல சந்திரன் இங்க இருக்காரு. சந்திரன் தான் நின்ற வீட்டிலிருந்து 6, 7, 8ஆம் இடங்களை தான் பார்ப்பார். இங்க சந்திரன் இங்க இல்ல, ஒரு டிகிரில சந்திரன் இல்ல. மகரத்துல அவர் ஒரு டிகிரில சந்திரன் இல்ல. மகரத்துல ஒரு டிகிரில சந்திரன் இருந்தால் இந்த சந்திர அதியோகத்துல இந்த ராகு சுக்கிரன் குரு வருவாங்க, பலன் அப்படியே மாறிவிடும். ஆனா இங்க என்ன ஆயிடுது, 29 டிகிரில சந்திரன் இருக்கார். அதாவது கும்பராசிக்கு அவர் போறார், கும்பராசிக்கு அவர் போகக்கூடிய அமைப்பிலே அவர் வந்துட்டார். அப்ப இந்த இடத்துல உள்ள சந்திரன் இங்க உள்ள புதன் சூரியனை பார்ப்பார். அதாவது இவருடைய ஒளி வந்து இங்க படும், பார்க்க மாட்டார். அவருடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். இவருடைய ஒளிக்கு எதிரானது இங்க விழும். அப்பதான் பௌர்ணமி விட்டு விலகிய கிருஷ்ணபட்சம் பிரதம அன்னைக்கு பிறந்திருக்காரு. அப்ப இந்த சந்திரனுடைய ஒளியானது புதன் சூரியனை கிடைக்கலாம், ஆனா ராகு சுக்கிரன் குருவுக்கு கிடைக்காது. ஏன்னா இங்க சந்திரன் மேக்சிமம் விலகி வந்துட்டார். அப்ப சந்திர அதியோகத்திலே இங்க ராகு சுக்கிரன் குரு வரமாட்டாங்க. மகர ராசிக்கு கும்பராசிக்கு கடுமையான காலகட்டம், ஜென்மசனி காலகட்டம். இப்ப இது போன்ற அமைப்புல அவருக்கு இருக்கு. இது இல்லாம 2023 ரெண்டாவது மாசத்திலிருந்து அவருக்கு ஆரம்பித்த தசை குரு தசை, குரு ராகுவோடு கூடி அது துலா லக்னத்திற்கு வரக்கூடாத குரு தசை. துலா லக்னத்திற்கு எந்த நிலையிலையும் மிகப்பெரிய கொடிய பாவங்களை கடுமையான தீமைகளை செய்யக்கூடியவர் யாருன்னா குரு. துலா லக்னத்திற்கு அவரே கடுமையான பாவத்தை அடைந்து விட்டார் ராகுவோடு நெருங்கி கூடப்பட்டு. ராகுவோடு ராகு சுக்கிரன் குரு மூன்று, சுக்கிரன் குரு இருவரையுமே நெருங்கி பீடித்திருக்கின்றார் ராகு. இப்ப ராகு குருவோட கூடி குருதசை நடந்தா குருதசை நன்மை செய்யாது. ராகு குருவோட கூடி ராகு தசை நடந்தா நன்மை செய்யும். பிறந்த காலங்கள்ல இவருக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் பிறந்திருக்காரு. 3 வயசு 6 மாசம் 19 நாள் செவ்வாய் தசை இருப்பு. அதற்கு பிறகு வந்த தசை 18 வருஷம் ராகு தசை. நல்லா படிச்சிருக்காரு. நல்லா படிச்சு நிறைய சம்பாரிச்சு, ஐடி கம்பெனியில் நல்லா சம்பாரிச்சிருக்காரு. எல்லாமே யாரு கொடுத்துருக்கா? ராகு கொடுத்துருக்காரு. ராகு சுக்கிரனோட குருவோட கூடிய கடுமையான சுபத்துவம், நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்காரு ராகு. நல்லா படிச்சிருக்காரு, நல்லா இது பண்ணிருக்காரு. இவருடைய ஜாதகத்துல இந்த புதனை பாருங்க, புதன் சந்திர அதியோகத்துல, புதனு சந்திர அதியோகத்துல இருக்காரு பாருங்க. அப்ப புதனுடைய துறைகள்ல தான் அவர் வந்திருக்கார். என்ன துறை? ஐடி துறையில கம்ப்யூட்டர் சமான படிப்புகளை அவர் படிச்சிருக்கார். இவ்வாறு இருந்தும் எதனால இந்த பாதிப்பை அவர் சந்திச்சாரு? அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கோச்சார அமைப்பு என்ன? குருதசை 2023 ரெண்டாவது மாசத்துல ஆரம்பித்த குருதசை சுத்தமாக சரியில்லாத தசை, துலாலக்னத்திற்கு வரக்கூடாத குருதசை அந்த காலகட்டத்தில் நடந்தது. அதே நேரத்தில் கோச்சாரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 2023 ஜனவரி 17 சனி பயிற்சி நிகழ்ந்திருக்கு. திருக்கணிதப்படி நிகழக்கூடிய சனி பயிற்சி தான் கரெக்டு. அந்த சனி பயிற்சியானது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி நிகழ்ந்திருக்கார். 2023 ஜனவரி 17 இங்க வந்திருக்கார்.
ஆனா குரு பெயர்ச்சியானது எப்ப நிகழ்ந்தது? 2023 ஏப்ரல் மாதம் நிகழ்ந்தது. குரு பெயர்ச்சி 2023 ஏப்ரல் மாதம் நிகழ்ந்தது. மீன ராசியிலிருந்து மேஷ ராசி குரு போனார். இப்ப 2024 நாலாவது மாசம் குரு வந்து இதுக்கு போயிடுவார், ரிஷப ராசிக்கு. இப்ப மேஷ ராசியில குரு இருக்கார். இப்ப இந்த குருவானவர் கரெக்டா 2023 ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு வந்திருக்கு. அந்த 2023 ஜனவரியே கும்பத்துக்கு சனி வந்துட்டார். இந்த சனி இந்த குருவை பார்க்கிறார், இந்த குரு இந்த ராகுவோட கூடிடுறார். அப்ப இந்த ஜனனகால ஜாதகத்துல அதாவது என்ன தசா போதோ அந்த தசாநாதன் கோச்சார் அமைப்பிலே பாவத்துவம் அடைந்து விடக்கூடாது. தற்போது அவருக்கு நடக்கக்கூடிய தசை குரு தசை, குரு தசை நடந்துகிட்டு இருக்கு, குரு புத்தி நடந்துகிட்டு இருக்கு, குரு தசையில சுய புத்தி நடந்துட்டு இருக்கு. தசாநாதனும் குரு தான், புத்திநாதனும் குரு தான். குரு இங்கே கோச்சாரத்தில் பாவத்துவம், கடுமையான பாவத்துவம். 2023 நாலாவது மாசத்திலிருந்தே கடுமையான மன உளைச்சல். இந்த சனி இந்த குருவை பார்த்தது, இந்த குரு இந்த ராகுவோடு கூடப்பட்டது. கோச்சாரத்துல சனி குருவோ குரு இந்த தசாநாதன், இங்க இவருக்கு தசை நடத்துறவர் குரு, தசாநாதன் குரு ராகுவோட கூடப்பட்டு சனி கோச்சாரத்துல சனியினுடைய பார்வை வாங்கி கடுமையான பாவத்தை அடைந்திருக்கின்றார். அதே காலகட்டத்தில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கே வக்ரம் பெற்று பகை பெற்று அமாவாசை அப்போதுதான் விலகிய சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். இங்க பாருங்க, அப்பதான் அமாவாசை விட்டு விலகி இருக்கார் சந்திரன். அமாவாசை சந்திரனுடைய வீட்டில் இருக்காரு. சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கின்றார், லக்னாதிபதி அட்டமாதிபதி வக்ரம் பெற்றிருக்கின்றார், பகை பெற்று அமர்ந்திருக்கின்றார். அன்றைய கோச்சார் அமைப்புல லக்னாதிபதி இங்கே வலுவிழந்து இயல்புக்கு மாறான நிலையிலே அவர் இருக்கின்றார். லக்னாதிபதி அவர் தான், அட்டமாதிபதி அவர் தான். சுக்கிரன் அன்னைக்கு கோச்சாரத்தில் 19/8 அன்னைக்கு. அப்ப கோச்சாரமும் அங்கே வந்து அனைத்துமே வந்து ஒன்று கூடுது. கோச்சாரத்தில் தசாநாதன் கடுமையான பாவத்துவம், லக்னாதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கே கடுமையான பகைத்தன்மையோடு அமர்ந்திருக்கின்றார். அன்றைய நாளில் இவருக்கு சந்திராஷ்டமம். இவர் என்ன நட்சத்திரம் பிறந்திருக்காரு பாருங்க, மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்திலிருந்து நீங்க உத்திரம், உத்திரம் அன்னைக்கு வந்து உத்திர நட்சத்திரம் நடைமுறையில் போயிருக்கு. அப்ப அதுல இருந்து நீங்க பாருங்க, அதுல இருந்து பார்த்தீங்கன்னா 17வது நட்சத்திரமா அது வரும். அப்ப சந்திராஷ்டம நட்சத்திரம் 17வது நட்சத்திரம் அன்று சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அன்று மனம் குழம்பக்கூடிய நிலையில இருக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அன்னைக்கு மனம் குழம்பும், மிகப்பெரிய மனக்குழப்பத்தை அவங்க ஆளாகுவாங்க சந்திராஷ்டமம் அன்னைக்கு. இது போன்ற அமைப்பெல்லாம் இந்த ஜாதகத்தில் இருக்கும்போது இப்ப இந்த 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 நிகழ்வானது நிகழ்ந்திருக்குங்க. அப்ப எல்லாமே ஒன்று கூடும்போது தான் அது நடக்கும். அப்ப எல்லாருக்குமே குருதசை நடக்கிற எல்லாருக்குமே கெடுதல் நடக்குமா? கிடையாது. குருதசை நடக்கிற எல்லாருக்குமே ஏதாவது இறப்பு நிகழுமா? கிடையாது. அந்த ஜாதகத்தினுடைய வலுவை பொறுத்து கடன் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது உடல் ரீதியான ஆப்ரேஷன் சமான விஷயங்களோ இல்லை வேற ஏதேனும் துன்பங்களோ அல்லது உறவினர்களுடைய பிரிவினையோ இது போன்று ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் இந்த ஜாதகத்தில் அனைத்தும் வலுவிழந்ததுனால உயிரை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது.
அப்போ எல்லாருக்குமே தசாநாதன், அப்போ எனக்கும் குரு தசை நடக்குது, எனக்கும் சனியினுடைய பார்வையில் இருக்குது, அப்போ எனக்கும் தசாநாதன் பாதிக்கப்பட்டார், அப்போ எனக்கும் இது நடக்குமானா நடக்காது. உங்களுடைய ஜாதகத்தினுடைய வலுவை பொறுத்து உங்களுக்கு. ஆனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு கஷ்ட நஷ்டம் நடந்தே தீரும். ஏதோ ஒரு ரூபத்தில் மன உளைச்சல் ஆகும். உறவினருடைய இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம், அதனால மன உளைச்சல் ஏற்படலாம். பொருளாதார ரீதியான உள்ள கஷ்டங்களை கொடுக்கலாம். அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனைகள் வரதான் செய்யுமே ஒழிய இதே போல நிகழும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே ஏன் இது நிகழுது? அனைத்துமே இங்கே வலுவிழந்து போச்சு. லக்னம், லக்னாதிபதி, ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் காரகன் சனி கடுமையான பாவத்தும். இப்போ இது போன்ற அனைத்து விஷயங்களும் இங்கே அடிபடக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால தான் இது நிகழுது. இதற்கெல்லாம் காரணம் நான் நினைக்கிறேன் சார், கிடையவே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் ஏன்பா இப்படி பண்ணுற, நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் நம்ம இருக்கணுமா, ஏன் உனக்கு தேவையான பைக்கை நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அதிகப்படியான விலை கொடுத்து நம்ம சொகுசு வீட்டில் இருக்கோம், ஏன்பா இப்படி தான் போய் நீ வர அந்த சர்டிஃபிகேட் வரபடி வரட்டுப்பா, நீ பொறுமையாக இருப்பா, ஏன்டா இப்படி பண்ணுற, இன்னும் நீனும் மன உளைச்சல் எங்களையும் மன உளைச்சல் ஆளாகிறியா, பொறுமையாக இருடான்னு அப்படி தான் சொன்னேன். நான் சொன்னதுனால அவர் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டாரா? கிடையவே கிடையாது. ஏன்னா இங்கே சந்திர அதியோகத்தில் சூரியன் இருக்கார், சந்திர அதியோகத்தில் சூரியன் இருக்கார், தகப்பனாரால் அது கிடையாது. ஆனால் இதை நான் சொல்லும்போது என்ன சொல்றேன், இதற்கு முன்பே அவர் அட்டன் பண்ணியிருக்கார், இதற்கு முன்பே ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் அட்டன் பண்ணியிருப்பாருங்க. ஏன்னா அவருக்கு 4வது மாதத்திலேருந்தே நேரங்காலம் சிறப்பாக இல்லை. இங்கிருந்து இங்கே குரு வந்து இந்த சனி பார்க்கக்கூடிய வேலையிலேருந்து அவருக்கு சிறப்பாக இல்லை அப்படி சொல்லும்போது அதையும் அதற்கு உண்டான விஷயங்களும் ஒரு முறை வந்து தாயிட்ட வந்து என்னுடைய கழுத்து வலிக்குதுமா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஏன் இதை சொல்லியிருக்காரு? அதற்கு முன்பு அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை வந்து ஏதோ கழுத்து வலியே உட்காந்து அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கானே அதனால கழுத்து வலியாக இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. அப்போ இது போன்ற அமைப்பை அவர் முன்கூட்டியே ஒரு சில நேரங்களில் அவர் அட்டன் பண்ணியிருக்கார். ஆனால் அன்னைக்கு மிக மோசமான நேரமாக அன்றைய நாள் அவருக்கு அமர்ந்திருக்கு. அந்த ராசிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம், கோச்சார ரீதியான விஷயங்கள்லையும் கடுமையான பாதிப்பு, இது போன்ற அனைத்துமே ஒன்று கூடும் போதாங்க ஒரு நிகழ்வானது நிகழுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட விளக்க வீடியோக்களை தொடர்ந்து நம்ம கடவுளான சேனலை பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.